வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கும்பேஸ்வரர் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். புண்ணிய நகரமான கும்பகோணத்தில் உள்ள ஆதி கும்பேஸ்வரர் கோயில். இந்த கோயில் 1300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாகும். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் அமைந்துள்ளது. திருஞான சம்பந்தர், அப்பர், மாணிக்கவாசகர் ஆகியோர் தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவேரியின் தென்கரையில் அமைந்துள்ள 26வது சிவதலமாகும். சோமேஸ்வரர் சுவாமி கோவில் கும்பேஸ்வரர் கோவிலுக்கு செல்லும் வழியில் அமைந்துள்ளது. இது கும்பேஸ்வரர் கோயிலுடைய கிழக்கு கோபுரம். 128 அடி உயரம் கொண்டது. இந்த கோயில் 7ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னன் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. அதன் பிறகு 16ஆம் நூற்றாண்டில் தஞ்சை நாயக்கர்களால் விரிவுபடுத்தப்பட்டது. 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சைவ நாயன்மார்களது பாடல்களிலும் பதிகங்களிலும் இக்கோவிலை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோவிலை 15ஆம் நூற்றாண்டிலிருந்து 17ஆம் நூற்றாண்டு வரை நாயக்கர்களால் பல திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளன. கும்பகோணம் நகரத்திலேயே மிகப்பெரிய சிவாலயமாக விளங்குகிறது. தஞ்சாவூர் டு கும்பகோணம் செல்லும் சாலையில் இந்த கோயில் உள்ளது. மூலவர் கும்பேஸ்வரர், தாயார் மங்களாம்பிகை, தலமரம் வன்னி, தீர்த்தம் காவேரி Mahamaham. கோயிலுக்கு உள்ளே வந்ததும் வலது புறத்தில் அமைந்துள்ள விநாயகர் கோயில்.
கோயில் உடைய யானை மங்களம் நம்மளை வரவேற்கிறது. இந்த கோவில் 3 பிரகாரங்களை கொண்டது. உலகம் அழியும் பிரளய நேரம் வந்தபோது பிரம்மா தனது படைப்புகளை எல்லாம் அமுதத்தில் கலந்து ஒரு குடத்தில் வைத்து அந்த குடத்தை பாதுகாப்பாக வைத்தார். அதன் பிறகு மழை வெள்ளம் வந்து அந்த குடத்தை இழுத்து சென்றது. வெள்ளமும் வடிந்து அந்த குடம் தரை தட்டி நின்றது. அந்த இடம்தான் கும்பகோணம். சிவபெருமான் தரை தட்டி நின்ற குடத்தின் மீது அம்பை ஏவினார். குடம் உடைந்து அமுதம் கொட்டியது. சிவபெருமான் அமுதத்தில் நனைந்த மண்ணால் ஒரு லிங்கத்தை உருவாக்கி அதனுள் அவர் ஐக்கியமானார். அமுதம், மணல் இவற்றால் உருவான இவர்தான் ஆதி கும்பேஸ்வரராக இங்கேயே தங்கிவிட்டார். கொடிமரம் பலிபீடம் கடந்து சென்றால் நந்தி பகவான் உள்ளார். கும்பேஸ்வரர் மண்ணால் ஆன குட வடிவம் உடையவராக இருப்பதால் இவருக்கு தங்க கவசம் அணிந்துதான் அபிஷேகம் நடக்கிறது. பௌர்ணமி நாளில் மட்டும் புனுகு சாத்தி அபிஷேகம் நடைபெறுகிறது. சன்னதிக்கு முன்னாடி விநாயகர் மற்றும் முருகன் வள்ளி தேவயானை உடன் உள்ளார். நாம் கும்பேஸ்வரரை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். இங்கு மூலவர் உடைய லிங்கம் கூம்பு வடிவில் உள்ளது. இங்குள்ள மங்களாம்பிகை சன்னதி 64 பீடங்களில் ஒன்றாகும்.
காசி விஸ்வநாதர் கோயில் மகாமகம் குளத்தின் அருகில் உள்ளது. மகாமகம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். மகாமகம் திருவிழா ரொம்பவும் விசேஷமானதாகும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு சிம்மராசிக்கு வரும் நேரத்தில் சூரியன் கும்பராசியில் இருக்கும். அந்த நேரத்தில் மாசி மாதத்தில் பௌர்ணமி அன்று மக நட்சத்திரமும் கூடியிருக்கும் நேரத்தில் மகாமகம் கொண்டாடப்படுகிறது. இந்த குளத்தில் 20 வகையான தீர்த்தங்கள் இருக்கின்றதாக கூறப்படுகிறது. மகாமகம் குளம் 6 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இதனை சுற்றி 16 சன்னதிகள் இருக்கிறது. கடைசியாக 2016ஆம் ஆண்டு மகாமகம் நடைபெற்றது.